வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ராமலிங்கம் பேசுகிறேன். ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம் இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம். திருமண தகவல் மையமாகவும் செல்லப்படுகிறது. இங்கு ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எண்கணித முறைப்படி பெயர் மாற்றம் செய்து கொடுக்கப்படுகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கப்படுகிறது. தினமும் ஒரு வீடியோ யூடியூப்பில் போஸ்ட் செய்து வருகிறேன். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பிலையும் எனது வீடியோவை நான் பதிவிட்டு வருகிறேன். ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னிடம் தங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவைகளை ஸ்கிரீனில் தெரியும் எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்தால் தங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவேன். தேவையான கட்டணத்தை நீங்கள் ஜிபே மூலம் எனக்கு அனுப்பி வைக்கலாம். தினமும் ஒரு தலைப்பை பற்றி நான் உங்களுக்கு ஜோதிட தலைப்பை பற்றி கூறி வருகிறேன். இன்று நான் கூறும் தலைப்பு என்னவென்றால் பிரச்சனை. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே இல்லை, பிரச்சனைகள் இல்லாத மனிதனே இல்லை. ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை வரும்போது நாம் அதை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். அது ஒரு பக்கம். வந்தபின் அதை சாமர்த்தியமாக அதிலிருந்து நாம் விடுபட தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கம். இதை முடியாதவர்கள் எப்படித்தான் இந்த பிரச்சனையை சமாளிப்பது, எப்படித்தான் இந்த பிரச்சனைக்கு நாம் தீர்வு காண்பது என்று வழி தெரியாமல் ஜோதிடர்களை அணுகுகிறார்கள். ஜாதகம் பார்க்க வருகிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு வருகிறார் வந்து, எனக்கு திருமணமாகவில்லை, ஒரே பிரச்சனையாக உள்ளது, எங்கு போனாலும் ஜாதகம் சரியில்லை, அந்த தோஷம் இந்த தோஷம் என்று கூறி தட்டி கழிக்கிறார்கள், யாரும் பெண் கொடுக்க மறுக்கிறார்கள் என்று ஒருவர் வரும்பொழுது அவர் பிரச்சனையை ஜோதி ரீதியாக எப்படி சமாளிப்பது என்று நாம் ஒரு பரிகாரத்தை சொல்லிவிடுகிறோம். அந்த பரிகாரம் அவருக்கு செயல்படவில்லை என்றால் திரும்ப வந்து நீங்கள் சொன்ன பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகவில்லை, நான் என்ன செய்வது என்று கேட்பார்கள். எனவே பரிகாரத்தின் மூலம் ஒரு பிரச்சனையை தீர்வு காண முடியாது என்பது என்னுடைய தனிப்பட்ட ஆழமான கருத்து. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து அந்த கால நேரங்கள், அதாவது அதிர்ஷ்டம் என்பதும் கிடையாது, திறமை என்பதும் கிடையாது. இது இரண்டும் இருந்தாலும் கால நேரம் இருந்தால் மட்டுமே இந்த அதிர்ஷ்டமும் திறமையும் கைகூடி வரும். திறமை உள்ளவனுக்கு திறமை இல்லை என்று நான் சொல்லவில்லை. அதிர்ஷ்டம் என்பது தானாக வருவது. எனவே எல்லோருக்கும் அதிர்ஷ்டம் இருக்கும் என்று நாம் நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் கால நேரம் வந்தால் கரெக்டாக செய்ய வேண்டிய காரியங்கள் அத்தனையும் சரியாக செய்து முடிக்கப்படும். இது என்னுடைய ஜோதிட அனுபவ கருத்து. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜாதகம் பார்க்க வருபவர், எனக்கு திருமணமே ஆகவில்லை, என்னுடைய பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்று கேட்கும்போது நான் என்ன அறிவுரை சொல்லி அனுப்புவேன் என்றால், உங்களுக்கு வயது இப்பொழுது 30 ஆகிவிட்டது, இதுவரை நீங்கள் திருமணம் ஆகாமல் அது சரியில்லை இது சரியில்லை என்று காலத்தை காய்ச்சி வருகிறீர்கள். அதாவது ஒரு ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் தோஷங்களால் திருமணம் தடைபடுவது என்பது கிடையாது. நீங்கள் நமது ஜாதகத்துக்கு தகுந்தாற்போல் பெண்ணை பார்த்து எந்த பெண் நமக்கு பிடித்திருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கு நம்மை பிடித்திருக்கிறதோ அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை நாம் சரிபார்த்து திருமணம் செய்து கொண்டால் பிரச்சனைகளே வராது. ஆக எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் ஜோதிட ரீதியாக தீர்வு காண்பது என்பதை விட தன்னுடைய சாமர்த்தியத்தால் கால நேரத்திற்காக தான் நாம் ஜாதகம் பார்க்க வேண்டும். அந்த கால நேரத்தை பார்த்து சரியான கால நேரத்தில் செய்தால் நிச்சயமாக பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். சில பிரச்சனைகள் கால நேரம் ஆகலாம். சிலருக்கு சனி திசை முழுவதும் பிரச்சனையாக இருக்கலாம், சிலருக்கு குரு திசை முழுவதும் பிரச்சனையாக இருக்கலாம், சிலருக்கு சுக்கிர திசை முழுவதும் பிரச்சனையாக இருக்கலாம். எனவே அந்த கால நேரத்தை நாம் காத்திருந்து கடந்தால் நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.